வாசிக்கும் போது முகத்தை பார்த்தீங்களா? அப்படியே சூடு குடிச்சுக்கிட்டே மாதிரி தான். கடுக்கு பாரு, இந்த வெத்தலையை போடு. திண்டுக்கல் குள்ளனப்பட்டி சென்றிங் முனீஸ் அருண் அஜய் சார்பாக 101. நன்றி புத்திரங்களா தங்கங்களா. TN 42 Natham bus stop போங்கப்பா. உண்மைதான். நானும் மருதமணி அண்ணனை டான்ஸை சத்திங்கும் போது ஒரு நாளைக்கு ஒரு ட்ரெஸ் போடுவோம். அதெல்லாம் எங்களுக்காக கொடுத்தவங்க வேற யாரும் கிடையாது. நத்தம் பஸ் ஸ்டாண்டுக்குள்ள உள்ள TN 42 ஜவுளி கடை. அத்தனை உறவுகளை ஆதரவு கொடுங்க. அந்த நல்ல மனிதரை வணங்குறோம். அவர் கிட்டத்தட்ட 1,00,000 ரூபா மதிப்புள்ள அந்த ஆடைகளை எங்களுக்காக கொடுத்த அந்த கர்ணனை நான் கேப்டன் விஜயகாந்த் ஐயா நினைச்சு வணங்குறேன். எல்லா பேரும் திருவிழா வந்துச்சுன்னா பயல ஊரா ஒரே மாதிரி ட்ரெஸ் போடணுமா, ஆடை உடுத்தணுமா, நத்தம் பஸ் ஸ்டாண்டு உள்ள TN 42 அந்த கடைக்கு ஆதரவு தாங்க. நல்ல மனிதர்களை வளர்த்து வைப்போம், வளர்த்து விடுவோம். நன்றி உறவுகளே. பலவாத்திய மன்னன், பலவாத்திய சக்கரவர்த்தி அன்பு தம்பி மணிவேல் அவர்கள் ஆல்ரவுண்டே அடிப்பார்கள். வாவ், நல்லா பண்றான், நல்லா பண்றான். மிச்சத்தை பின்னாடி போய் அடி போதும்டா. உனக்கு ஒரு கைதட்டு கொடுக்கலாம். உண்மையிலே அவனுடைய ஜாமே சின்ன ஜாமே. இந்த இருக்கானடா இளநி விடுங்கிறவன், வாடா அங்கிட்டு. என் அன்பு தம்பி பிரபுதேவா, ஆடா மக்கா மக்கா பிரபுதேவா வாடா. பிரபுதேவா அவர்கள் சீன் தாளம். அதே தான், பயப்படாத, ஒன்றும் செய்ய மாட்டேங்க. வா, ஒரு 4 பாட்டு பாடுறேன், அதுக்கு தகுந்த மாதிரி தாளம் போடு. அவன் ஓடுவேன், அவன் ஓட மாட்டேன். இவன் ஆள் வளர்த்தியா இருக்கால்ல. வாழ்த்துக்கள். அண்ணன் பாடுற பாட்டுக்கு அழகா நைஸாக போடணும், ரொம்ப ஆட்டிடக்கூடாது, வடை சுட முடியாது. நைவாக ஆட்டு, கிரைண்டர் ஆஃப் பண்ணிடு. பாடவா? கோமிக்கிறா புள்ள கோச்சுக்காத கண்ணு.
உன்னை பள்ளிக்கூடத்தில் சோத்து பல்லு அடிக்க சொல்ல ப்ரோ. பாட்டு இந்த கொண்டாந்திருக்கேன் போட்டு கடலை எத்தன்னு. இரு இரு, இந்த பிள்ளை வர்ற மாதிரி இருக்கு, ஐஸ் வித்துட்டு போவோம். புல்லு கட்டும் தூக்கி கெட்டும் போறவன் பள்ள ஒரு 2 நாள என்ன ஏலே, இவன் தூக்க வரிசையில் இருக்கானா மாத்திரை போட்டிருக்கானாடா? நல்லா தான் பண்றான். உனக்கா லேட்டஸ்ட் பாட்டு பாரு. விஸ்வகரா குறைச்சுக்கரா. ஐயா, அந்த தண்ணி டேங்கில் யாரா இருக்கீங்களா ஐயா? தம்பி, தண்ணி டேங்கில் இருக்கிற ஆளு தயவு செய்து இறங்கு. விழுந்து தொலைச்சிட்டீங்கன்னா காலையில் டிவி கட்டணும்டா. நாடகத்தை நிறுத்தி போடாதடா என் தம்பிகளா, இறங்கடா. அங்கிருந்து பார்த்தா சிமுண்டு மூடை மட்டும்தான் தெரியும். இறங்குங்க புத்துரு, குரங்கு முண்டை. அவங்கள இறக்கி விட்டு நீங்க இறங்குயா. அவங்கள கல்லை விட்டு எதி தம்பி, இறங்குடா கல்லு மண்டை ஓட. நீங்க வாடா. அரே அரே அடே, சூத்து கிளிய போது பிளேடு மாதிரி. அப்புறம் இப்படி போவ நாலு பேர். அந்த வீட்டுக்காரா யாருப்பா? டேய் மண்ணெண்ணெய் ஊற்றி விட்றா. அவன் மசுறு மட்டையும் பாருங்க. பாட்டு பாரு. நிலா காயுது நேரம் நல்ல நேரம். தம்பி நீ போப்பா. எல்லாத்துக்கும் ஒரே விநாயகர் அடி தான் அடிக்கிறேன். டைங் டைங். அருமையா பஜனைக்கு நல்லா போடுவான்டா. உண்மையிலே கை தட்டலாம் இந்த தம்பிக்கு. வாழ்த்துக்கள் தம்பி, சூப்பர். எதா இருந்தாலும் அடிச்சு விடணும். பொம்பளை பிள்ளைய கட்டி பிடிக்கிறியா? ஆ, அப்ப மட்டும் ஈ. ஆ, நீ வர்றியா? காலை கிளச்சி விட்டுக்கிட்டு அடிப்பேன். சாமி அழைக்க போறேன். ஐயா சார் போச்சு எக்கோ இங்க. சாமி அழைக்கிறதுக்கு முன்னாடி அவங்க பேரை சொல்லிடுவோமா? ஆடல் அரசிகள், அபிநய சுந்தரிகள், 2 டான்ஸு, 2 நடன மங்கை. இந்த ஊருக்காக இளைஞர்களுக்காக பெசல். ஒரு சகோதரி எங்களது சாந்தி அவர்கள். ஓகே, அது உனக்கு பேத்தி வேணும். அதை வச்சு என்ன பண்ற? புருஷன் ஏற்கனவே கணேஷ் போல கேஸில் 2 தடவை உள்ளே போயிருக்கேன். எனக்கு அது சின்னத்தாம்பாக மருதமணி தான் மாட்டுவேன். முண்டைக்கு ஒத்த கண்ணு வேற தெரியாது. மடார மடான்னு முட்டுன்னு முட்டு கம்பு கூட்டில் கையை விட்டுருவேன். சாந்தி ஒரு நடன மங்கை, சந்தான லட்சுமி ஒரு நடன மங்கை. 2 மங்கைக்கு ஒரு பாட்டு பாடுங்க வாத்தியாரே.
ஆடி மாச காத்தடிக்க வாடி கொஞ்சம் சேத்தனைக்க மானே மாங்குயிலே அடி ஆடி மாச காத்தடிக்க வாடி கொஞ்சம் செத்தனைக்க மானே மாங்குயிலே, அடி நானே ஆண்குயிலே. அடி கஞ்ச மாடு மே உன்னை கம்புலேதான் ஒண்ணு விழுந்தா போதும் ஒண்ணு வம்புலேதான் புடவையில் மடிச்சிட. ஆடி மாச காத்தடிக்க வாடி கொஞ்சம் செத்தனைக்க மானே மாங்குயிலே, அடி நானே ஆண்குயிலே. ஏ எம்மா எம்மா ஏ எம்மா எம்மா ஏ எம்மா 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 எம்மா.
நான் கூட எதுவும் கடிச்சு பிடிச்சி நினைச்சேன். இரு, இப்போ ரெண்டாவது வாட்டு தானே குளுக்கோஸ் ஏறுது. வருவேன், கொம்பே வருவேன், கட்டாயம் வருவேன். எம்கேஆர் அன்பாலயம் அவர்களுக்கு சந்தியாகு பாய்ஸ் குணா ஆலம்பட்டி நாட்டு மாடு சினைக்கு போட போறான்னா என்னடா அது? நாட்டு மாடு ஆகிய இதுபோல் பல மாட்டுக்கு மக்களுக்கும் எடுத்து காட்டும். நாட்டு மாடுகளை வளர்க்க சொல்லி நான் எடுத்து காட்டுறேன்னா, ஜல்லிக்கட்டுக்கு முத முத வீரம் எங்கிருந்து வந்தது என்றால் நாட்டு மாட்டு காலங்கண்டிலிருந்து தான் வந்தது ஜல்லிக்கட்டு. இப்போ என்ன பண்றாங்க, மாட்டுக்கு தும்முல் இல்லைன்னா வீரன் எதை பிடிச்சி தொங்குவேன்? ஏய் ஓசு உள்ள போயிரும்டா, பட்டனை அமுக்கனா தானே வெளியே வரும். மிஸ்டர் ஓசு முண்டை துமுள். வீரன் ஒரு மாட்டை பிடிப்ப காரணம் துமுள். இந்த தண்டி துமுள் இருக்கும் சரியும், அதுல ஏறிக்கிட்டு இங்கிருந்து துவரம் குறிச்சி போய் டீ சாப்பிட்டு வந்துடுவேன். இப்ப தும்முள் முடுக்கான இருக்கு, ஏறி விழுந்தோன்னு மாடு உறவதைக்கும் இப்படி போவேன். நேற்று மாடு உதஞ்சு உரிச்சு மச்சான். ஒரு ஆள் எங்கே பிடிப்ப, காலத்தையும் பிடிக்கும். எங்க ஐயா தெள்ள தெளிவாக ஒளிவொலி அமைப்பு ஸ்ரீ வேலவன் ஆடியோஸ், மேல திப்பம்பட்டி வேலவன். பாட்டு போடலையா? வாழ்த்துக்கள். உண்மையிலேயே சிரித்த முகத்தோடு இருக்கக்கூடிய ஸ்ரீ வேலவன் மைசெட் ஓனர் நீங்கள் தானே. அடுத்த வருஷம் உனக்கு பெரிய எதிர்காலம் இருக்குது, கருப்பையும் காப்பாத்தானே. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் அண்ணே. நல்லா இருக்கணும் அண்ணே. அது சிரிச்சுக்கிட்டே இருக்கு, அதுதான் உடம்புறப்பு. ஒரு மாதிரியே கவலையாக இருக்கே, ரேட்டு குறைச்சி பேசிட்டியா? உள்ளூரில் அதே செட்டு போடக்கூடாது, பருப்பு வேகாது. நானும் ரேட்டு குறைச்சி பேசிட்டேன், வா ரெண்டு பேரும் கம்மாயில் போய் அழுதுட்டு வருவோமா? விதி. நன்றி, நன்றி. ஒளி ஒளி அமைப்புக்கு நன்றி. நாடகத்தினுடைய அமைப்பாளர் ஐயா இங்கே வாங்கய்யா, உங்களை அறிமுகப்படுத்துறேன். இந்தா கேமரா இருக்கு பாருங்க.
கோட்டைப்பட்டி எங்க ஐயா சாமிக்கன் ஐயா அவர்கள், இவர் தான் நாடக அமைப்பாளர். இந்த நாடகம் மட்டுமல்ல, மற்ற எந்த நாடகமாக இருந்தாலும் எங்களது கோட்டைப்பட்டி எங்கள் ஐயா சாமிக்கன் ஐயாவை நாடுங்கள், நாடுங்கள். நன்றி ஐயா. அதான் உண்மை, முகம் தெரியும். பெரும்பாலும் சினிமாவில் நடிக்கிற ஆள் மட்டும்தான் முகம் தெரியுது, பின்னாடி வேலை செய்யக்கூடிய உறவுகள் தெரிவதில்லை. இந்த நாடகம் அப்படி கிடையாது. இவர்கள் அத்தனை பேர்த்தையும் அறிமுகம் செய்து வைப்பேன். நன்றி ஐயா சாமிக்கன் ஐயா. எம் பூமி Poomirajan mutton stall, P Sathishkumar BABL Kuttathupatti MKR ரசிகர்கள் அண்ணன் தம்பிகள் சார்பாக ரூபாய் 101. எல்லாத்தையும் சொல்லியாச்சு. யூடியூப் இந்த 4 பேர்த்துக்கு ஒரு கைதட்டு கொடுங்க. உண்மையிலேயே விடிய விடிய கண் முழிச்சு காலையில் வீடியோ கேட்டோம்னா 2-3 கட்டாகி இருக்கும். கேட்டால் பேட்டரி இல்லை, மெமரி இல்லைன்ட்டுவாங்க. பெரிய வேல்ராஜ் கேமராமேன் விடுதலை படம் ஷூட் பண்ணது மாதிரி இருந்தா அப்படின்ட்டு வாங்கி அங்கே ஒரு ஆளை எடுனா சம்மந்தம் இல்லாமல் தென்னை மரத்தை எடுத்து வச்சுருப்பேன். இவங்க ஒரு வெப்புரி, இவங்களுக்கு நான் ஒரு அண்ணன். எல்லாம் முடிஞ்சு கருப்பே வர நேரம் ஆச்சு. சாமியை அழைக்க போகிறேன். டால்பின் மாதிரி எவனும் தவுவே போலையே, நான் விடவே மாட்டேன். இனிமேல் டால்பின் மாதிரி எவனா தவுனா நான் ஊட வாஞ்சிருவேன். ஊட வாஞ்சி டேஸ்ட் அடிக்கிற மாதிரி அடிச்சு அவனை கட்டிச்சு. சாமி இருக்கு. மேல திப்பம்பட்டி கிராமத்திலே ஆதி ஒரு காலம், ஐயாக்க காலம், பாட்டைங்க காலத்திலே இது கிராமமே இல்லை. பொழைப்புக்கு வந்ததுதான் முப்பாட்டன். கிழவனும் கிழவியும் எந்த ஒரு துணை இல்லாமல் வந்து கூரை வீடை போட்டு இங்கே குடியேறினார்கள். ஏறினதுக்கு அப்புறம் தான் இந்த சாமி ஊரா நாங்கள் இருக்கோம், பயப்படாதீரா கிழவனும் கிழவியும் அப்படி என்று இந்த வாரிசுல பூரா உருவாக்குனது இந்த சாமி தான். இந்த மேலே திப்பம்பட்டி கிராமத்திலே சாமி பூரா வீரம் குறையாமல் இருந்துச்சுன்னா தூக்கி எறியும். அப்படி சாமி சுணங்குச்சுன்னா தெய்வமும் அந்த அளவுக்குத்தான் இருக்கும் என்ற ஐதீகம். நாங்கள் பரம்பரை கோடாங்கி சாமியை கூப்பிட போறேன். ஹலோ ஹலோ சேதுமதி நாடு, சேதுமதி நாடு, அஞ்சு சடை அஞ்சு சடை உனக்கு தரையில பரஜி வர என் கொல்லங்குடி சீமையா சிவகங்க சீமையில கொல்லங்குடி சீமையா பெருவோன நாயத்துக்கு கட்டுப்பட்ட என் வெட்டுடையா காளியம்மா, நீ சொன்ன சொல்லும் மாறாது. என் தாயமங்கலம் முத்து மாறி நீ சொல்வாக்கு தப்பாதி. அது ஒரு காலம் இந்த மேல திப்பம்பட்டியில எங்க பாட்டெங்க வந்த காலம் குடிக்க உரலில்லே மேல திப்பம்பட்டியில நம்ம கிழவன் கிழவி காலத்தில குடிக்க கஞ்சி இல்லே, நிம்மதியா அன்றாட கையெடுத்து கும்பிட சாமி இல்லை. பிறப்ப நல்லா பிறங்கோடி கேட்கிறேன், பங்காளி எல்லாம் ஒண்ணு சேர்ந்து சாமி கும்பிட கூப்பிட்டா பகையா தாண்டா போறேன். இங்க இருக்கு இந்த பெரிய மனுஷரெல்லாம் எங்க ஆயுசுக்குள்ள நாங்க கண்ணழகு பார்க்கணும். இருக்கும் பிள்ளைகளுக்கு நல்ல பாதைய காட்டணும். இல்லைன்னா முப்பாட்டே ஆண்ட சாமி மம்மாண்டு போயிரமுன்னு 12 வருஷம் 12 வருஷம் பாராமலையிலே இந்த மேல திப்பம்பட்டி வருஷம் வருஷம் பஞ்சம் போகுது. அப்ப நம்ம கிளவி சொல்லி அழுதுச்சா, நான் எப்படி இந்த பஞ்சத்தில மக்க வளர்க்க போறேன், நான் எப்படி இந்த பஞ்சத்தில இந்த பிள்ளைய வளர்க்க போறேன், பஞ்சம் தாங்கலே. கிளவி சொல்லி அழுகுது மேல திப்பம்பட்டியில. வருஷம் வருஷம் பஞ்சம் போகுது, கூப்பிடுங்க பெரிய கருப்பு சாமிய. அப்போ ஊருல மூத்த வாரிசுக்கு சாமி இறங்கி இந்த மேல திப்பம்பட்டி கிராமத்துல தலைய குலுக்கி ஆடையில இங்க வானம் குமுறுதுடா, கிழக்க குமுறுதுடா மேகமெல்லாம். அப்ப மாயாமா மழை வேஞ்சி நம்ம கிளவி மேல திப்பம்பட்டி காட்டுல போய் மயிலு கீரை உடுங்கி மக்க வளர்க்குறாடா. அப்ப கோட மழை வேஞ்சி நம்ம கிளவி கோபக்கீரை உடுங்கி புள்ள வளர்க்குறாடா. வீரம்பத்தலே எங்க பாட்டெங்க ஆண்ட சாமிக்கு இந்த மேல திப்பம்பட்டியில உள்ள சாமிக்கெல்லாம் வீரம் பத்தலே. எ கெட்டிக்கார கரும்பு நீ ரோஜாக்கார சாமிடா, நீ குதிச்சு வந்தயின்னா உனக்கு பரிவட்டம் கட்ட போறேன். நீ வர மறுத்தையின்னா நாளைக்கு காலையில நாட்டு மக்க உனக்கு பொய்ப்பட்டம் கட்டிடுவான்டா. அந்த மலையாள நாட்டுல ஏ கருப்பாடே உன்னை வச்சு வளர்க்க ஆள் இல்லே. மலையாள நாடு பஞ்ச நாடாகுது. என் சண்டாள பைய சாமி, என் ரோஜாக்கார கரும்பு மேல திப்பம்பட்டியில நீ இருக்கிறது உண்மையானா கொஞ்ச நேரம் நீ எந்திரி.
சொன்ன சொல்லும் மாறிருச்சா? கருப்பா மேல திப்பம்பட்டியில நீ மக்களை காக்கிறேன் என்று சொன்ன சொல்லு உனக்கு மாறிருச்சா? இல்ல உன் கச்ச கணக்குதாடா, இல்ல உன் பெரம்ப கரையான் தின்னுருச்சா? ரோஜாக்கார கருப்பு கொஞ்ச நேரம் நீ எந்திரி. அது நலையில இந்த மேல திப்பம்பட்டி கிராமத்துல கவனமா கேட்கணும் எல்லாரும். நம்ம கிழவனும் கிழவியும் ஓடையில இந்த மேல திப்பம்பட்டியில உள்ள கருப்பனுக்கும் மாரியம்மனுக்கும் இந்த முனியாண்டிக்கும் நம்ம இங்கே மாலையும் தேங்காய் வளமும் வாங்கக்கூடாதுன்னு கிழவன்ட்ட கிழவி சொன்னுச்சா. நம்ம இங்கே மாலையும் திண்டுக்கல்ல போய் வாங்க வேணாம், நம்ம துவரங்குறிச்சியில வாங்க வேணாம், மணப்பாறையில வாங்க வேணாம், நம்ம இங்கே நம்ம சாமிக்கு தேங்காய் வளமும் பூஜை சாமானும் பட்டும் இங்கே எடுக்க கூடாதுன்னு மாட்டு வண்டி கட்டி இந்த மேல திப்பம்பட்டி கிழவன் மயிலக்கால ரெண்டு ஊட்டிய அங்க கனத்த நல்ல நெல்லு மூட பாறையாத்தி என் கருப்பனுக்கு வளர்த்த காரி மாடு ரெண்டு ஊட்டி மதுரை 5 லட்சம் வீதியா அம்பியாவதி மீனாட்சி வட்டணம் போய் அங்கே தாளம்பூ வாசத்துக்கும் நம்ம கிழவன் தல்லாகுள்ள ரோட்டுக்கும் சிரிச்ச முகத்துக்கும் அங்கே சிம்மக்கல்லு வீதிக்கும் அத்தீரம் வாசத்துக்கும் ஆனக்கல்லு ரோட்டுக்கும் என் கருப்பனுக்கு கோட்டு உருமாளுக்கு நம்ம கிழவன் கோரி பாளையம் ரோட்டுக்கும் அங்கே தேங்காய் வளத்துக்கும் மதுரை தேரு முட்டி வீதிக்கும் வாடா டேய். அங்கே பூப்பாரம் தானே ஆத்தி ஆண்டிச்சாமிக்கு புள்ள மாடு ரெண்டு ஊட்டி மதுரை மாட்டு தாவணி வழியில மாட்டு வண்டி வரும்போது இந்த மேல திப்பம்பட்டி கிழவன் மாட்டு வண்டியை பத்தி வரும்போது பூ அடக்கி பாண்டி முனி வண்டிய மறிக்கிறேன். அப்ப நம்ம கிழவன் சொன்னானா, ஆத்தாடி ஆத்தா, இந்த பூவாடைக்கு இந்த பொல்லாத பாண்டி முனி வந்து நிக்குது. நான் மனசில அநிதினமும் மண்டியிட்டு வேண்டிய இந்த மேல திப்பம்பட்டியில உள்ள என் கருப்பனையும் என் மாரியம்மனையும் என் நொண்டிச்சாமி என் முனியாண்டி என் பட்டவனையும் காணாமுடா. அப்ப வண்டி மூக்காணி கட்டையில இந்த திப்பம்பட்டி கிழவன் உக்காந்து அட தட்டுடா மாட்ட போவான். இந்த மேல திப்பம்பட்டி உள்ள சாமி எந்த சாமிக்கும் புடி கொடுக்க மாட்டாதுடா டேய் வா.
கள்ளிசரி நல்ல கம்மாயா, நான் பிறந்த கலிசரி நல்ல கம்மாயா. என் முனியாண்டி உன் தங்கச்சி காளியாத்தவ கூட்டிக்கிட்டு முன்னாடி ஊத்து தண்ணி இன்ன வத்தலே என்னைய நாடு பூரா பேரு வாங்க வச்சையடா முனியாண்டி. கொஞ்ச நேரம் இந்த மேல திப்பம்பட்டியில உள்ள என் தீத்தாக்கர பொன்றாக்கு உங்க அக்கா தங்கச்சி 7 பேரை கூட்டிக்கிட்டு உன் தம்பி கருப்பனையும் கூட்டிக்கிட்டு என் முனியாண்டி கொஞ்ச நேரம் காளி முனியையா நீ எந்திரி. தங்க நல்ல புடியரோமா சாமி புடியரோமா சாஞ்சாடும் விச்சரோமா சாமி விச்சரோமா.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடும் விச்சருவா சாமி விச்சருவா.
ரோஜாக்கார கருப்பனடா டேய், சொல்வாக்கு தப்பிச்சிருச்சா? எந்திரிச்சு விளையாடு, வயசாகி போச்சாடா, கொஞ்ச நேரம் விளையாடுறா. இந்த நாட்டு மக்க உன் வீரத்தையும் உன் மகிமை அறியணும். நீ எதுக்காக பயப்படுற? எந்திரிச்சு விளையாடுறா பாப்பா கருப்பு.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, தன்னிச்சாடும் வீச்சருவா உனக்கு வீச்சருவா. டேய்
வெள்ளி நல்ல புடிய ரோமா சாமி புடிய ரோமா விளையாடும் விச்சரோமா சாமி விச்சருவா கருப்பு.
வெள்ளி நல்ல புடியருவா உனக்கு புடியருவா, விளையாடும் வீச்சருவா உனக்கு வீச்சருவா. டேய்
சொன்ன சொல்லு மாறாதுடா என் நொண்டி கருப்ப காணாமுடா என் சோனையாய பட்டவா என் காடி முனியாண்டிட்டாய்.
ஓடோடி வாடா. டேய்
மதுரை தீர்த்தக்கர பொன்றாக்கி மதுரை பாண்டி முனி ரோஜாக்கார பாண்டி எந்திரா.
ஓடோடி வாடா கருப்பா. தங்க நல்ல புடியருவா உனக்கு புடியருவா, தஞ்சாடும் வீச்சருவா உனக்கு வீச்சருவா.
மேலமட கம்மாயாடா பாண்டி அந்த மேலமட கம்மாயா என் பாண்டி படுத்திருப்பது கலுங்கடியாடாய்.
மேலமடே கம்மாயம் உனக்கு கம்மாயனா, ஆடி வரே வேணுமடா பாண்டி வேணுமடா.
மேலமட கம்மாயாடா என் பொல்லா பாய பாண்டி முனி கொஞ்சம் ஓடி வாடா இந்நேரம்.
டேய் ஏ மேலமட ஏ கம்மாயனா, ஏ ஓடி வர பாண்டி வேணுமடா நீ இந்த நேரம்.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு எருக்களம்பு சல்லடமா சாமி சல்லடமா.
ஏ எடுத்து வைக்கும் கால்களுக்கு பாண்டி கால்களுக்கு இரு கிளம்பும் சல்லடமா பாண்டி சல்லடமா.
ஒட்டி வைக்கும் கால்களுக்கு உதிரி பூவு சல்லடமா சாமி சல்லடமா.
ஏ தூக்கி வைக்கும் கால்களுக்கு முத்தி பூவும் சல்லடமா சல்லடமா.
கொஞ்சம் வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு.